Trump இனுடைய Ceasefire திட்டத்திற்கு Hamas ஓகே சொல்லிட்டாங்களா இல்லையா? நோபல் பரிசு Trump உக்கு கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்காதா? Israel இந்த போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களா இல்லையா? அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடங்க போகுதா? எல்லாமே 9ஆம் தேதிக்குள்ளே முடிஞ்சால் மட்டும்தான் Trump உக்கு நோபல் பரிசுங்கிறது கன்ஃபார்மாக கிடைக்கும். நோபல் பரிசுக்காக Israel ஐ காவு கொடுக்கிறதா அமெரிக்கா? ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. யூதர்களுக்கு ஹிட்லர் மாதிரியே ஆப்பு அடிக்க போறாரா Trump? வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது PRASATH signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
முதல்ல ஒரு 21 அம்ச திட்டத்தை முன்மொழிஞ்சிருந்தார் Trump. அதற்கு பிறகு 20 அம்ச திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த 20 அம்ச திட்டம் அப்படிங்கிறது Gaza வில் சீஸ் ஃபயருக்கான ஒரு டீல். இந்த டீல் ஓகே ஆச்சு அப்படின்னா Gaza வில் அமைதி திரும்பும், Israel உக்கு நிதி கொடுப்பது கட்டாகும், அது மட்டுமல்ல பிணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான பெரும் வாய்ப்பு ஏற்படும், Gaza வில் அமைதி திரும்பும், அமைதிக்கான நோபல் பரிசு Trump உக்கு கிடைக்கும். இதுதான் பெருத்த எதிர்பார்ப்பு. அதை நோக்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்குள்ள Hamas இந்த போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்கலைன்னா Hamas மரணத்தை சந்திப்பார்கள், அதாவது நரகத்தை பார்ப்பார்கள் அப்படிங்கிறது தான் Trump இனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட். இப்போ Trump இனுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு Hamas ஒரு பதில் சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த பதில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. Hamas சொல்லியிருக்கக்கூடிய பதிலை எதிர்நோக்கி Palestine மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆடுறாங்க. அந்த காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சுது. மகிழ்ச்சி வெள்ளம்னா கொஞ்சம் நஞ்ச சந்தோஷம் இல்லை, மக்கள் ஆர்ப்பரித்து கொண்டாடக்கூடிய ஒரு காட்சி. அப்படின்னா போர் நிறுத்தத்துக்கு Hamas ஓகே சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அவசரப்படாதீங்க, இன்னும் நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ Hamas ஓகே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற தகவல்னால Palestine த்தில் மகிழ்ச்சி வெள்ளம்னு ட்விட்டர் முழுவதும் அந்த வீடியோக்கள் பாலஸ்தீனியர்கள் ஆடிப்பாடி கொண்டாடக்கூடிய அந்த காட்சிகள் அரங்கேறுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, பிணைய கைதிகள் விடுதலை சாத்தியமானது, மகிழ்ச்சி, it's very special day for me அப்படின்னு Trump அவர்கள் ஓவல் ஆஃபீஸில் வச்சு ஒரு நீண்ட நெடிய உரை ஒன்று நிகழ்த்துறாரு. அதில் Israel சீஸ் ஃபயருக்கு சம்மதம் தெரிவிக்கணும் Gaza வில் அப்படிங்கிற ரெக்வஸ்ட்டையும் கொடுக்குறாரு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வீடியோ காட்சிகளையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
This is a big day. We'll see how it all turns out. We have to get the final word down in concrete. Very importantly, I look forward to having the hostages come home to their parents and having some of the hostages, unfortunately, you know the condition they're in.
Trump பேசி முடிச்சதற்கு பிறகு நெதன்யாகு சைடில் இருந்து, யார், Israel உடைய பிரதமர் நெதன்யாகு சைடில் இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகுது. அந்த அறிக்கையில் Israel தயார், எங்கள் போர் நிறுத்தத்துக்கு தயார், எங்களுடைய பிணைய கைதிகள், எங்களுடைய மக்கள் எங்ககிட்டயே திரும்பி வர்றது எங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாள் தான். ட்ரம்ப்பினுடைய தொலைநோக்கு பார்வை எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதுதான் ரொம்ப ஆபத்தான வார்த்தை. ட்ரம்பினுடைய தொலைநோக்கு பார்வை எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வேணுங்கிற நேரத்தில் காரியத்தை சாதிச்சுக்கிட்டு அதற்கு பிறகு மறுபடியும் Gaza வை அடிமைப்படுத்துவதற்கான ஒரு பெரும் திட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சிருக்காங்களா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கையும் நம்ம இந்த இடத்துல கேட்க வேண்டிய தேவை இருக்குது. எது எப்படியோ we are ready for ceasefire அப்படிங்கிற வார்த்தையையும் அவர் பதிவு செஞ்சிருக்கார். நாங்கள் அந்த அமைதிக்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் போவதற்கும் தயார் அப்படிங்கிறதையும், இது ட்ரம்ப்புக்காக நாங்கள் செய்கிறதுக்கு தயாருங்கிறதையும் அந்த அறிக்கை சுட்டி காட்டுது. யாரோட அறிக்கை? நெதன்யாகுவினுடைய அறிக்கை. Hamas சைட்லேருந்து முக்கியமாக 3 நபர்கள் பேசியிருக்காங்க. இதில் மூத்த அதிகாரிகள் வந்து சில பேர் பேசியிருக்காங்க. 3 ரீசனுக்காக இந்த Ceasefire டீலுக்கு நாங்கள் ஓகே சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறது. அது என்னென்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க வரிசைப்படுத்துகிறாங்கன்னா, இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் இப்போ சாத்தியமாக போகுது, அதற்காக நாங்கள் சரின்னு சொல்கிறோம். நிவாரணம் கிடைக்க போகுது எங்களுடைய மக்களுக்கு, டெய்லி வந்து சாப்பிட போகிறாங்க எங்கள் மக்கள். 2 ஆண்டுகளுக்கு பிறகு தினந்தோறும் சாப்பிடுவதற்கான வாய்ப்பு வந்து அந்த மக்களுக்கு கிடைக்குதுங்கும் போது அதை விட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை. அதனால் நாங்கள் அதுக்கு ஓகே சொல்கிறோம். ப்ராக்சியிடம் கலந்துரையாடுவதற்கும் ஆயுதங்களை பெற்றுக்கொள்வதற்குமான பெரும் வாய்ப்பு இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது Houthis ஓடையும் Iran ஓடையும் ஹிஸ்புல்லாவோடையும் சிரியாவில் இருக்கக்கூடிய சில குழுக்களோடையும் பேசுவதற்கான பெரும் வாய்ப்பு இது அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. கடைசியாக அவங்க சொல்லி முடிக்கிறது வந்து அரபு மற்றும் இஸ்லாமிக் நாடுகளுடைய கூட்டணி எங்களுக்கு உதவியாக வந்து நிற்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு Hamas சைடிலிருந்து கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு. துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நினைவு கொண்டிருக்கார். இந்த மாதிரியான Ceasefire டீல் ரிலேட்டடாக சில விஷயங்கள் பேசும்போது Israel எப்பயுமே முன்னுக்கு பின் முரணாக சில வேலைகளை செய்வாங்க. அந்த வகையில் இப்போ Hamas ஓகே சொல்லியிருந்தாலும் கூட Israel இன்னமும் தாக்குதலை Gaza வில் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது.
கடைசி நிமிஷம் வரைக்கும் போர் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உயிர்களை பறிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த Israel உடைய ஆசை. அதனால் Trump வந்து உடனடியாக போர் நிறுத்தம் செய்வதற்கான அறிவிப்பை வெளியிடணும். இது ரிலேட்டடாக நான் Trump கிட்ட ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன். Trump நெதன்யாகுக்கிட்ட ஃபோன் பண்ணி அதை சொல்லணும், அவரும் அதை செய்யணும். அப்போனா தான் Ceasefire ரிலேட்டடான ஒரு முழுமையான ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கான வாய்ப்பு தாமதப்படாது அப்படிங்கிறதையும் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் சில நியாயமான விஷயங்களையும் பதிவு செஞ்சிருக்கார். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஒரு சர்ச்சையான ஒரு வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு அல் ஜசீராவில். அதாவது Hamas இனுடைய மௌசா அபு மர்சீத் அப்படிங்கிற நபர், மூத்த ஆஃபீஸர்னு வச்சுக்கோங்களேன், பழைய அதிகாரி, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்டர்வியூவாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா, Hamas ஆயுதங்களை கீழே போட மாட்டோம் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டு. 48 பிணைய கைதிகளில் 20 பேர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. எங்கே பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 48 பிணைய கைதிகள் Hamas ட இருக்காங்கல்ல, அதில் 20 பேர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. ரெண்டாவது, இவங்க எல்லாரையும் நாங்கள் ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது வந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு மட்டும்தான் நாங்கள் ஓகே சொல்லியிருக்கோம். இன்னும் நீண்ட நெடிய பேச்சுவார்த்தையும் Gaza வில் ஆட்சி பண்ணுறது யார், அடுத்ததாக என்ன செய்யணும், இதனுடைய நீண்டகால திட்டம்னு சிலது இருக்குது. ஸோ டோனி பிளேயர் வந்து இங்கிலாண்டினுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர், அவர் வந்து மாதம் மாதம் சம்பளம் வாங்கணுங்கிறதுக்காக அமெரிக்கா சில விஷயங்களை முன்னெடுத்தாங்கன்னா அதுக்கு நாங்கள் ஓகே சொல்ல முடியாது. இந்த வார்த்தையை ஏன் அவர் சொல்கிறாருன்னா, டோனி பிளேயரை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு Gaza வை வந்து பொறுப்பில் வச்சு கவனிச்சுக்கிறதுக்கு, அமெரிக்கா கிட்ட டைரக்டாக ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு, Hamas அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறதுக்கு, Hamas அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்துறதுக்கு ஏகப்பட்ட பிளான் வந்து பார்த்திங்கன்னா டோனி பிளேயரை வச்சு செய்கிறதுக்கு அமெரிக்கா திட்டமிட்டிருக்காங்க. Israel தலையீடு இல்லாமல் டோனி பிளேயரை வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு நிர்வாகத்தை கட்டமைக்கிறதுக்கு இதுக்கு நாங்கள் ஓகே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் இந்த அபு மர்சூத் அப்படிங்கிற நபருடைய பேச்சாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது Hamas ஆயுதங்களை கீழே போட மாட்டோம் அப்படிங்கிறதையும் அவர் அல் ஜசீராவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியின் மூலியமாக சொல்ல முடியுது. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய விஷயம், அந்த பேட்டியை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து வெஸ்ட் பேங்க் பற்றி அவர் நிறையா கவலைப்படுறாரு. வெஸ்ட் பேங்கினுடைய நிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கே தான் வந்து எங்களுடைய ஆலிவ் மரங்கள்லாம் விதைச்சி எங்களுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த பூமி, அந்த பூமியிலிருந்து எங்களை அப்புறப்படுத்துறதுக்கு Israel துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் விட்டுத்தர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரிவர் டு சி வரைக்கும் எங்களுடைய எல்லை பகுதியை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த இடைப்பட்ட காலங்களில் நாங்கள் ஏற்படுத்துவோங்கிறது. ஸோ இந்த பேட்டி வந்து இன்னைக்கு வேர்ல்டு வைடாக பேசுபொருளாக மாறி இருக்குது. Trump உக்கும் இது பெரிய பின்னடைவாக இருக்குது. மறுபடியும் ஒரு பெரிய விஷயத்தை Hamas சைட்லேருந்து முன் வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற விஷயம்.
பட் இது நியாயமான கருத்துக்கள். அவங்களுடைய நாட்டை அவங்க மீட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த முயற்சி அப்படிங்கிறது இந்த இன்பிட்வீனில் ஒரு 5 நாட்களுக்குள்ளே அவங்க நினைக்கிறத சாதிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா Trump யோசிக்கிறது என்ன அப்படின்னா, தனக்கு நோபல் பரிசு வேணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் நோபல் பரிசு கமிட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிவிலையும் மீடியாக்கள்லையும் சில பேர் பேசுறதன் மூலியமாகவே நோபல் பரிசு கிடச்சிரும்னு சில பேர் நினைக்கிறாங்க. இத்தனை போரை நிறுத்திடுவோம், அத்தனை போரை நிறுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பதிவு செய்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் கூர் நோக்கி பார்க்க முடியாது, எங்களுடைய கமிட்டி என்ன செய்யுமோ அதைத்தான் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தார் நோபல் பரிசு கமிட்டியினுடைய தலைவர். இதெல்லாத்தையும் தாண்டி பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரான் இந்த நோபல் பரிசு சம்பந்தமாகவும் ட்ரம்பினுடைய கனவு சம்பந்தமாகவும் சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்கார். ஸோ வந்து அர்மேனியா அப்படிங்கிற நாடு, அஜர்பைஜான்கிற நாடு, 2 நாடுகளுக்கு இடையில வந்து போர் முகழப்போது, அதை நிறுத்தினது நான் தான் அப்படின்னு Trump சொல்கிறாரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அது ரிலேட்டடாக வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட மேக்ரான் பேசுகிற மாதிரியான விஷயங்கள். அப்போது மேக்ரான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லாத போகிற நடக்காதையே போகிற நான் நடத்தினேன், நான் தான் வந்து அதை நிறுத்தினேன் அப்படின்னு Trump சொல்கிறது நகைப்புக்குரியது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காரு. மேக்ரானுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஆகாத சூழல். ஏன்னா மேக்ரானை வந்து ரோட்லேயே நிப்பாட்டி அசிங்கப்படுத்தினார் Trump. ஸோ அந்த கோபம் வந்து பிரான்சினுடைய அதிபருக்கு இருக்குது. அதை வந்து சூப்பராக வெளிக்காமிச்சிருக்காரு. ட்ரம்பினுடைய அந்த நோபல் பரிசு கனவுங்கிறது கனவாகவே போகும் அப்படிங்கிறது தான் ஐரோப்பிய நாடுகள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த 5 நாட்களுக்குள்ள எப்படியாவது Ceasefire டீலை கொண்டு வந்து நோபல் பரிசு கமிட்டிக்கு அழுத்தம் கொடுத்து நோபல் பரிசை வாங்கிடணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய எண்ணப்பாடு. மாறாக ஒரு Gaza போரை நிறுத்தணும் அப்படிங்கிறது ட்ரம்பினுடைய எண்ணப்பாடு அல்ல. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய போரை நிறுத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணாலும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவுனதே அமெரிக்கா தான். அது மட்டுமல்ல, Gaza வில் இவ்வளோ தூரம் போர் வந்து Israel தாக்கு பிடிச்சி நிற்கிது அப்படின்னா அதுக்கு காரணமும் அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்காவில் ஆட்சி மாறினாலும் இன்னைக்கு Trump மாதிரியான நபர்கள் தொடர்ச்சியாக Israel உக்கு ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. பதிலுக்கு அமெரிக்கா திவாலாகி போனால் கூட அவங்க கத்தார்கிட்ட போய் உதவி கேட்டு இந்த ஒரு செலவின மசோதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அமெரிக்கா வந்து ஸ்தம்பிச்சிச்சு, ஷட் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளும் ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அந்த இடத்துல கூட கத்தார்கிட்ட இருந்து $1 ட்ரில்லியன் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் இப்போ அமெரிக்காவினுடைய மக்களுக்கு சம்பளம், அரசு ஊழியர்களுக்கு 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாகவே போட்டார். ஸோ ஷட் டவுன் அப்படிங்கிறது ட்ரம்பினுடைய பீரியடில் தான் 2018 வந்துச்சு, 2025 வந்திருக்கு. கடைசியாக வந்தது 1973 10 நாள் வந்துச்சு. அதற்கு பிறகு வந்து ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் தான் 45 நாள் நீடிச்சிச்சு. ஸோ அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு கத்தார்கிட்ட போய் சரணடைஞ்சிருக்காரு Trump. இப்படி சொந்த நாட்டு மக்களையே காப்பாற்றுறதுக்கு துப்பில்லாத அமெரிக்கா உலகின் பல்வேறு நாடுகளில் போர் செய்கிறதுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவி அதன் மூலியமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட நிலையில் மறுபடியும் Gaza போரை நிறுத்தி எப்படியாவது நோபல் பரிசு வாங்கிடணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய கனவு. கத்தாரும் அதற்கு உதவி செய்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. Israel உடைய பிரதமர் நெதன்யாகு கூட கத்தாருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் Gaza வில் 66,200 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் கத்தார் பதிவு செய்கிறாங்க. இழப்புகள் அதிகமாக இருக்குது. Hamas சைட்லேருந்து சில பேர் வந்து இந்த Ceasefire டீல் வந்து டெம்பரவரியான டீல் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பேச்சுவார்த்தைகள் நிறையா நடக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதையும் Hamas சைட்லேருந்து சொல்கிறாங்க. நெதன்யாகு Trump இப்போதைக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை தொலைநோக்கு பார்வையோட விஷன் மிஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த வகையில் மிஷன் ஓகே அப்படின்னு Hamas சைடில் சொல்கிறாங்க. பட் விஷன் வந்து எனக்கு தெளிவாக தெரியுது அப்படின்னு நெதன்யாகு சொல்கிறாரு. எது எப்படியாக இருந்தாலும் Gaza மக்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இடைப்பட்ட காலங்கள்லையாவது நிம்மதியாக சாப்பாடும் தண்ணியும் கிடச்சி அவங்க நிம்மதியாக வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த இடைப்பட்ட காலங்கள் ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னா அதை விட பெரிய மகிழ்ச்சி நமக்கு இல்லை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.